Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒவ்வொரு மாதமும் வந்து எங்கள் வீட்டுக்கான பட்ஜெட் பிளானிங்கை உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து மே மாதத்துக்கான பட்ஜெட் பிளானிங் தான் பார்க்க போகிறோம். இந்த பட்ஜெட் பிளானிங்கை பார்க்குற வியூவர்ஸ் வந்து உங்கள் வீட்டுக்கும் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட் பிளானிங்கை கண்டிப்பாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலுமே இந்த வீடியோவில் இன்னமும் உங்களோட பட்ஜெட்டை எப்படி ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியாஸுமே கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா தயவுசெய்து எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் பிளானிங் நோட் பண்ணி வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பிளானை வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி ஜனவரி மந்தில் வந்து இந்த பிளானர் பற்றியான ஒரு ரிவ்யூமே ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். நம்ம வந்து பட்ஜெட் பிளான் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டைரி தான் வேணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு நோட்டு பேப்பர்லேயோ ஒரு ஏ ஃபோர் சீட்லேயோ ஒவ்வொரு மந்த்தும் ஒரு டென் மன் டென் மினிட்ஸ் மட்டும் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் வந்து ஒரு பட்ஜெட்டை பிளான் பண்ணி பாருங்கள். உங்களாலையும் ஒரு மாதத்திற்கான செலவுகளையும் சேமிப்பையும் நம்ம வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் எளிதாக பண்ண முடியும். அதற்கான ஐடியாஸ் தான் இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ எங்கள் வீட்டுக்கான பட்ஜெட் பிளானிங் தான் இதில் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மந்த்துக்கான பட்ஜெட் பிளானிங் பார்த்து பார்க்கலாம். இந்த பட்ஜெட் பிளானிங்கில் வந்து நம்ம பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து செய்ய வேண்டிய ப நம்ம வந்து கன்சிடர் பண்ண வேண்டிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தை கண்டிப்பாக கடன் இல்லாமல் எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து ஆல்ரெடி நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கடன் இல்லாமல் அந்த மாதத்தை வந்து நம்ம வந்து மூவ் பண்ண முடியும். இந்த விஷயம் எங்கள் வீட்டில் எப்போவுமே நடக்கும். கடன் இல்லாமல் சமாளிக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சிக்கனமும் சிறு சேமிப்பும் அப்படிங்கிறது எந்த மாதத்துலேயுமே எங்கள் வீட்டில் குறையாது. சிக்கனம் சிறு சேமிப்பு அப்படிங்கிறது இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையே வாழ முடியும் அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம வந்து ஒரு முறை புரிஞ்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து நம்மளால் தொடர்ந்து செய்யவும் முடியும். அதே மாதிரி பட்ஜெட்டுக்குள்ளே தான் நம்ம செலவு பண்ணணும், பட்ஜெட்டை தாண்டி நம்ம வந்து செலவே பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற இந்த மூன்று விஷயங்களும் நம்ம வந்து பட்ஜெட்டை பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கன்சிடர் பண்ணி அந்த டிசிஷனை எடுத்துட்டு அதுக்கப்புறம் பட்ஜெட் பிளானிங் வந்து பண்ணணும். இதை தான் நான் வந்து ஒவ்வொரு மாதமும் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து இன்கம் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து மாத வருமானம். பட் இந்த பட்ஜெட் பிளானிங்கில் வந்து டெய்லி வருமானம் இருக்கிறவங்களா இருந்தாலும் வார வருமானம் இருக்கிறவங்களா இருந்தாலுமே இது போன்ற ஒரு பட்ஜெட்டை நீங்களுமே பிளான் பண்ண முடியும். அதற்கான ஐடியாஸ் வந்து கண்டிப்பாக இதில் இருக்கும். அதனால் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.
இப்போது நம்ம வந்து எக்கனாமிஸ்ட் சொல்கிறது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பட்ஜெட் ப பிளான் பண்ணும்பொழுது ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி இந்த ரூலை வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபிஃப்டி அப்படிங்கிறது நீட்ஸு, தேர்ட்டி அப்படிங்கிறது வாண்ட்ஸு, டுவெண்ட்டி அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து மஸ்ட்டாக சேவிங் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எங்கள் வீட்டில் இதை மட்டும் கொஞ்சம் நாங்கள் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அதாவது டுவெண்ட்டி வந்து இங்கே வந்துடும், தேர்ட்டி வந்து இங்கே வந்துடும். எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் சேவிங்ஸ் அப்படிங்கிறது தான். அதை தான் நான் வந்து இங்கே வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் வந்து ஒரு வருமானம் வந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா அதில் சேவிங்ஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். முப்பது பர்சன்டேஜ் வந்து சேவிங்ஸுக்கு எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நீட்ஸ்க்கு எடுத்து வச்சுருவோம். இப்போது இந்த ரெண்டும் போக மீதி வந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது இல்லைங்களா, அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜில் வந்து வான்ஸ் அப்படிங்கிறதுக்காக செலவு செய்வோம். மோஸ்ட்லி இந்த வான்ஸ்க்கான செலவுலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து எங்களால் வந்து மீதம் பண்ண முடியுது அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்னா கண்டிப்பாக இந்த மாதத்திற்கு இந்த பொருள் வந்து தேவை அப்படிங்கன்னா மட்டும்தான் வாங்குவோம். இல்லை அதை வந்து ஒரு மாதமோ ஆறு மாதமோ ஒரு வருஷமோ தள்ளி போட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அதை தள்ளி போட்டுருவோம். அப்போ இதற்கான செலவு வந்து எங்களுக்கு குறையும். இதை வந்து நீங்களுமே வந்து பார்க்குற வியூவர்ஸுமே நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும் ஃபாலோ பண்ண முடியும். இது வந்து நாங்கள் நேற்றோ இன்றைக்கோ நினச்சி பண்ணது கிடையாது. நாங்கள் வந்து லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக ட்ரை பண்ணி இப்போ தான் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஒரு லாஸ்ட்டு த்ரீ அண்ட் ஃபோர் இயர்ஸாக தான் தேர்ட்டி பர்சன்டேஜ் சேவிங்ஸ்க்கு நாங்கள் வந்திருக்கோம். அதனால் பார்க்குற வியூவர்ஸ்மே நீங்கள் ட்ரை பண்ணீங்க, ஃபஸ்ட்டு பத்து பர்சன்ட்டு, அஞ்சு பர்சன்ட்டு, பதினஞ்சு பர்சன்ட், இருபது பர்சன்டேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களால் சேமிக்க முடியும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மந்த்லி கோல் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் நான் வந்து பிளான் பண்ணுவேன். இந்த மந்த்லி கோலில் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு சேவிங் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் சேவிங்காக இருக்கும். அதே மாதிரி மணி சேவிங் அப்படிங்கிறதும் இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா சேவிங் சேலஞ்ச் பண்ணுறோம் இல்லைங்களா, அது அதாவது கோல்டு சேவிங் அப்படிங்கிறது இப்போதைக்கு நான் வந்து நகை சீட்டு வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பட் வந்து போட்டேன் அப்படின்னா நான் எந்த கடையில் நகை சீட்டு போட்டேன், எவ்வளோக்கு போட்டேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். ஆனால் இப்போத வரைக்கும் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா மந்த்லி ஒன்ஸு ஒரு ஒன் கிராம் கண்டிப்பாக வாங்கிடணும்னு சொல்லிட்டு மந்த்லி கோல் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு த்ரீ அண்ட் ஃபோர் மந்த்தாக வந்து கண்டினியூவாக வந்து விலை ஏறிட்டுருக்கு. பட் இருந்தாலும் நம்மளால் எந்த அளவுக்கு வந்து அதை வாங்க முடியும்னு நினைக்கிறோமோ அதை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி நீங்களுமே மந்த்லி கோல் அப்படிங்கிறத ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி மணி சேவிங் சேலஞ்ச் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் அதாவது இந்த செலவுகளிலிருந்து நாங்கள் வந்து ஒரு டூ தௌசண்ட்லேருந்து த்ரீ தௌசண்ட் வரைக்கும் கண்டிப்பாக சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா சேவ் பண்ணிகிட்ருக்கோம். இதுவுமே எப்படி வந்து நான் மணி சேவிங் சேலஞ்சாக மாற்றுறேன் அப்படிங்கிறதுமே அடுத்தடுத்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னதே உங்களுக்கு வந்து சேவிங்ஸ் சொன்னேன் இல்லைங்களா, அந்த சேவிங்ஸ் வந்து முப்பது பர்சன்டேஜ் எங்களுடைய இன்கம்ல இருந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா சேவ் பண்ணுறோம். எப்படியெல்லாம் சேவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் எங்களுடைய சேவிங் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்பி அக்கௌண்ட் வந்து வச்சுருக்கோம். அதில் வந்து எமர்ஜென்சிக்கான ஃபண்டு வந்து நாங்கள் சேவ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இதில் வந்து எங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்டு சீக்கிரமாக கரையாமல் இருக்க நாங்கள் என்ன டெக்னிக் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து ஏடிஎம் கார்டு கிடையாது. அதே மாதிரி நம்ம வந்து என்ன நெட் பேங்கிங்க்கும் நாங்கள் வந்து இதில் யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் நம்ம வந்து வித்ட்ரால் பண்ணணும் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போய் வித்ட்ரால் ஃபார்ம் எழுதி கொடுத்து தான் வந்து பணத்தை வித்ட்ரால் பண்ண முடியும். அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்கும் பொழுதே பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து இந்த பணம் கரையாமல் இருக்குது. அதனால் நீங்களுமே வந்து எமர்ஜென்சி ஃபண்டை வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் நான் வந்து செலக்ட் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பணம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கரையாமல் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் எஸ்எஸ்ஏ வந்து என்னுடைய பெண் குழந்தைக்காக செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் மந்த்லி ஒரு அமௌண்ட் வந்து நான் சேவ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். செல்வமகள் சேமிப்பு திட்டம் ஏன் வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸில் பேங்க்கில் எதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலும் அதிக அளவில் வட்டி கிடைக்கிற ஒரு சிறந்த சேமிப்பு திட்டம். இதை பற்றியும் முழுமையாக தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஎல்ஐ வந்து போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது தான் ஒரு இன்சூரன்ஸ் ஒன்று நான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா நான் தான் வந்து ஏர்னிங் பர்சன் அப்படிங்கிறதுனால எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடக்கும் பொழுது நம்ம ஃபேமிலி வந்து சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிஎல்ஐ வந்து நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு சிக்ஸ் இயர்ஸாக வந்து நான் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இவ்வளோ தான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் நான் பண்ணக்கூடிய சேவிங்ஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேங்க்கு. பேங்க் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டி வந்து என்னுடைய பையனுக்கும் பொண்ணுக்கும் ஸ்கூல் ஃபீஸுக்காக நான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் வந்து நான் வந்து பே பண்ணுவேன், பே ஃபீஸ் பே பண்ணுவேன். பட் வந்து நம்ம வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போட்டோன்னா அஞ்சு வருஷம் தொடர்ந்து கட்டணும் அப்படிங்கிறதுனால தான் நான் ஆர்டி அப்படிங்கிறது வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போடாமல் பேங்க்கில் போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்துக்கே நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வித்ட்ரால் பண்ணிக்க முடியும், க்ளோஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதுனால தான். பார்க்குற வியூவர்ஸ்மே ஸ்கூல் ஃபீஸுக்கு நீங்கள் வந்து பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் அப்படின்னா ஆர்டி தான். ஏன்னா குறைந்த வட்டியாக இருந்தாலும் நம்ம பணத்தை வந்து சீக்கிரமாக சேவ் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்ஐபிங்கிற மியூச்சுவல் ஃபண்ட் வந்து போட்டுட்ருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்யூச்சருக்காக குழந்தைங்களோட ஹையர் எஜுகேஷன், எங்களுடைய ரிட்டையர்மெண்ட் லைஃப், இந்த மாதிரி ஃப்யூச்சருக்காக இதில் வந்து நான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்டபிள்யூபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வந்து போயிட்டுருக்கு. இது வந்து ஜஸ்ட் ஒன் இயராக தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இதுவுமே வந்து மியூச்சுவல் ஃபண்டு மாதிரி தான். ஃப்யூச்சரில் எங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் நமக்கு பென்ஷன் கிடையாது இல்லைங்களா, அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷம் கட்டினதுக்கப்புறம் பென்ஷன் மாதிரி நம்மளுக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதற்காக இதை வந்து நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் பேங்க்கில் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்க விஷயங்கள். அது இல்லாமல் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உண்டியல் வச்சு நான் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த உண்டியலில் பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் வந்து நாங்கள் கோயில் போகிறது, டூர் போகிறது, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த உண்டியலில் தான் நான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். பட் வந்து இந்த இடத்துல நீங்கள் கேட்கலாம், டூர் போகிறது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு. கண்டிப்பாக நம்ம வந்து ஃபேமிலியாக மந்த் இயர்லி ஒன்ஸு அல்லது ஆப்ஷன் இருந்துச்சுன்னா ட்வைஸ் வந்து நம்மளுடைய மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக நம்ம வெளியில் போயிட்டு ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணும் பொழுதுல நம்மளுக்கு வந்து அடுத்த வருஷத்துக்கான ஒரு நல்ல புத்துணர்ச்சியும் எனர்ஜியும் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் நான் வந்து எப்போவுமே டூருக்கு வந்து முன்னாடியே பிளான் பண்ணி நாங்கள் வந்து பணத்தை சேர்த்து வச்சு நாங்கள் வந்து டூர் பிளான் பண்ணிடுவோம். அதே மாதிரி மணி சேவிங் சேலஞ்சும் பார்த்திங்கன்னா உண்டியலில் தான் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி உண்டியலில் தான் பார்த்தீங்கன்னா எங்களுடைய மணி சேவிங் சேலஞ்ச் வந்து போயிட்டுருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு. இப்போ வந்து கோல்டு அப்படிங்கிறது நான் இப்போதைக்கு கோல்டு காயினும் டிஜி கோல்டும் வந்து பண்ணிகிட்ருக்கேன். டிஜி கோல்டு பார்த்தீங்கன்னா தங்கமயில் ஜுவல்லரியில் பண்ணிகிட்ருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்வான்டேஜே பார்த்தீங்கன்னா நூறுரூவா இருந்தாலும் நம்ம வந்து தினமும் என்ன பண்ண முடியும், கோல்டு வாங்க முடியும். விலை வந்து எவ்வளோ இருந்தாலுமே நூறுரூவாய்க்கு அவங்க வந்து தங்கம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனால நான் வந்து இதுலேயும் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். காயினும் முடிஞ்ச வரைக்கும் வாங்கிட்டு இருக்கேன். சிட்டு வந்து நான் இன்னும் போடலை, அடுத்த மாதம் இந்த மாதம் போட்டுருவேன்னு நினைக்கிறேன். போட்டுட்டா கண்டிப்பாக இதையுமே பண்ணுறேன். இந்த மாதிரியான சேவிங்ஸ் தான் நான் வந்து முப்பது பர்சன்டேஜ் வந்து ஒவ்வொரு மந்த்துமே இப்போ தொடர்ந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எங்களுடைய பட்ஜெட்டை வந்து பார்த்துடலாம். எங்கள் வீட்டுக்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் வந்து நான் பிளான் பண்ணியிருப்பேன். டிஸ்கிரிப்ஷன், பட்ஜெட்டடு, ஆக்சுவல் டிஃப்ரென்ஸு. இதன் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ வந்து பட்ஜெட்டுக்கு ஒதுக்குறோம், ஆக்சுவலாக நம்மளுக்கு எவ்வளோ செலவாகுது, டிஃப்ரென்ஸ் வந்து நம்மளுக்கு எவ்வளோ வருது, கூடுதலாக செலவு பண்ணுறோமா குறைவாக செலவு பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத இந்த காலத்தில் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா as usual rent six thousand, கிராசரிக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் நான் வந்து ஒதுக்கியிருக்கேன். மூவாயிரரூபா போதுமானதாக இருக்குமா அப்படின்னு கேட்பீங்க. பட் வந்து எனக்கு வந்து இந்த ரைஸோட சேர்த்தே எனக்கு மூவாயிரரூபா போதுமானதாக தான் இருக்குது. எங்கள் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா ஃபோர் மெம்பர்ஸு, அதாவது நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ரெண்டு குழந்தைங்க. அது இல்லாமல் ரேஷனில் கொடுக்குற பாமாயில், பருப்பு, அரிசி எல்லாமே வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுவோம். அதனால் எங்களுக்கு இது போதுமானதாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பால். பாலுக்கு வந்து வெறும் தௌசண்ட் தான் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்ததை நான் வந்து இப்போ தௌசண்டாக குறைச்சிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் நாளுங்கிறதுனால நாங்கள் வீட்டில் வந்து இப்போ வந்து அதிகமாக வந்து டீ காஃபி வந்து யூ குடிக்கிறதில்ல, பாலாகவே வந்து நம்ம குடிக்கிறோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா மோர் குடிக்க ஆரம்பித்ததுனால பார்த்தீங்க அப்படின்னா போதுமானதாக இருக்குது. அடுத்தது வெஜ்ஜு என் என் நான்வெஜ்ஜுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறுரூவா போட்டிருக்கேன். ஒரு வாரத்துக்கு அறநூற்றம்பது ரூபா அப்படின்னு சொல்லி நான் போட்டிருக்கிறேன். இது வந்து எங்களுக்கு போதுமானதாக இருக்குது. பெட்ரோலுக்கு வந்து வாரம் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறுரூவாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் நாங்கள் வந்து செலவு பண்ணிகிட்ருக்குறோம். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுபா அப்படிங்கிறது போதுமானதாக இருக்குது. கேஸுக்கு பார்த்திங்கன்னா மாதம் அறநூறுபா, அறநூறு ப்ளஸ் அறநூறு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை தான் நம்ம வாங்குகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து முந்நூறுரூவா மீதமாகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போது கேஸோட ரேட் வந்து குறைஞ்சிருக்கு, தொள்ளாயிரம் ரூபா தான் போகுது வாங்குகிறோம். அப்போ மீதம் வந்து நம்மளுக்கு முந்நூறுரூபா இருக்கும். இந்த முந்நூறுரூவாயை என்ன பண்ணிவிடுவோம் அப்படின்னா சேவிங்காக மாற்றிடுவோம். அடுத்தது வந்து மெடிக்கலுக்கு கண்டிப்பாக ஒரு ஐநூறுரூபா இருக்கும். இபி பார்த்திங்க அப்படின்னா வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான் நான் போட்டிருக்கேன். ஆனால் நம்ம ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம பே பண்ணுவோம். அப்போ முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து செவன் ஹண்ட்ரட் வந்துடும். செவன் ஹண்ட்ரடுக்குள்ளே வர மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது வந்து மொபைலு. மொபைல் வந்து எங்கள் வீட்டில் ரெண்டு மொபைல் யூஸ் பண்ணுறோம். ஒவ்வொரு மாதமும் ஐநூறுரூபா எடுத்து வச்சோம் அப்படின்னா மூணு மாதத்துக்கு ஒரு முறை தான் நாங்கள் வந்து செவன் ஃபிஃப்டிக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா நாங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்குவோம். த்ரீ மந்த் ஒன்ஸ் எங்களுக்கு வந்து ரெண்டு மொபைலுக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவா போதுமானதாக இருக்கும். எமர்ஜென்சிக்கு வந்து ஐநூறுரூவா. அடுத்தது ஃப்ரூட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா. டெம்பிளுக்கு வந்து ஐநூறுரூபா. ஃபெஸ்டிவலுக்கு வந்து ஒரு ஐநூறுரூபா. ஃபெஸ்டிவலுக்கு எப்போவுமே நாங்கள் வந்து பிளான் பண்ணிடுவோம். ஏன்னா எப்படினாலும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் வந்து வந்துகிட்டே இருக்கும்.
அதனால் அதுக்கு மாதம் மாதம் ஒரு ஐநூறுரூபா. அப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஐநூறுரூவா போட்டிருக்கேன். பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் கேட்கலாம் ஐநூறுரூவா போதுமானதாக இருக்குமா அப்படின்னு. பட் எங்கள் வீட்டில் வந்து ட்ரெஸ்ஸுக்காக நிறைய செலவுகள் இல் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெரியவங்களுக்கு இயர்லி ஒன்ஸோ ட்வைஸோ மட்டும்தான் ட்ரெஸ் வந்து வாங்குவோம். அதே குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா அப்பப்போ அவங்களோட பர்த்டேக்கு கொஞ்சம் பல்காக வாங்கிடுவோம். அது இல்லாமல் எப்போவாவது தேவைப்பட்டால் மட்டும்தான் வாங்குவோம். அதனால் எங்களுக்கு வந்து ஐநூறுரூவா போதுமானதாக இருக்கும். அடுத்தது வந்து வீக்கெண்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் மே மாதம் அப்படிங்கிறதுனால ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒதுக்கியிருக்கோம். ஏன்னா குழந்தைங்களை கூட்டிகிட்டு எங்கேயாவது கொஞ்சம் வெளியில் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அப்போவுமே நீங்கள் கேட்கலாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாயோட கூடுதலாக செலவாகுது அப்படின்னா இங்கே இருக்கிற செலவுகளில் எதையாவது குறைச்சி மட்டும்தான் நாங்கள் வந்து இங்கே செலவுக்கு எடுத்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அதர்ஸ்னு ஒரு காலம் வந்து ஆயிரரூவா போட்டிருக்கேன். இது வந்து டெய்லி செலவுகளுக்காக. இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா டெய்லி செலவுகளுக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சு இதில் போட்டுட்டு டெய்லி என்னென்னலாம் செலவாகுதோ அதை வந்து இதில் மீதத்தை போட்டு வைக்கிற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மாதத்துக்கு எங்களுடைய பட்ஜெட் பிளானிங் பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வருது. இது வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அமௌண்ட்டு. இதில் வந்து நான் வந்து ஒரு மூவாயிரரூவா எப்படியாவது சேமிச்சிடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். பட் வந்து இந்த எல்லா செலவுகளிலிருந்தும் குறைந்தபட்சம் ரெண்டாயிரரூபா சேமிக்க முயற்சி பண்ணுவேன். கூடுதலாக சேமிக்கணும் அப்படின்னா மூவாயிரரூபா சேமிக்கலாம் அப்படின்னு. அப்போது எங்களுடைய பட்ஜெட் பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்துலேருந்து பதினெட்டாயிரமாக குறைஞ்சிரும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். பட் அந் எந்த அளவுக்கு இது பாசிபிள் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி ஒரு பட்ஜெட்டை பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சேமிப்புகளாக இருக்கலாம், செலவுகளாக இருக்கலாம், எதுவுமே பார்த்திங்க அப்படின்னா என்ன எளிதாக பண்ண முடியும். இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.